ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டுக்கு நம்மளை தேடி வந்துட்டு குலதெய்வம் வந்து எந்த உருவங்களில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு உங்களை தேடி நீங்கள் எந்த வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா கூட பரவாயில்லைங்க, அந்த குலதெய்வம் உங்களை தேடி நீ இருக்க இடத்துக்கு வந்தே தீருங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு என்னோடய லைஃப்லேயே நடந்திருக்குங்க. இந்த குலதெய்வம் வந்துட்டு எங்களோட குலதெய்வம் என்னோடய வீட்டுக்கே ஒரு உருவத்தில் வந்துச்சு, அவரோட ஒரிஜினல் உருவத்திலேயே வந்துச்சு. அதை பற்றி நம்ம வந்துட்டு அடுத்த பதிவில் பார்ப்போம். அது வந்துட்டு என்னென்னா, வீடியோ வந்துட்டு ரொம்ப பெருசாக போயிருங்க. நம்ம இப்போ வந்து இந்த டாபிக் வருவோங்க, என்ன செஞ்சால் குலதெய்வம் வந்து வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் வந்து ஒரு அடையாளம் இருக்கும். இப்போ அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு சொன்னால் ஒரு அடையாளம் இருக்கும். அதே மாதிரி கருப்பசாமி அப்படின்னு சொன்னாலும் ஒரு அடையாளம் இருக்கும். இப்போ ஐயனார் இருக்கார் இல்லையா, ஐயனார் நிறைய பேருக்கு வந்துட்டு ஐயனாரும் குலதெய்வமாக இருக்கார், கருப்பசாமி குலதெய்வமாக இருக்காங்க, சுடலை மாடன், இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்காங்க. அவங்களுக்குன்னு சொல்லி வாகனம், ஆயுதம், அப்புறம் வந்துட்டு அடையாளங்கள், ஒரு சில அடையாளங்கள் இருக்கும். சலங்கை, அப்புறம் வந்துட்டு கம்பு. ஒரு சில சாமியாடிகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்பு வச்சு சாமி ஆடுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு அடையாளங்கள் இருக்குங்க. உங்களோட கனவுல வந்துட்டு இந்த மாதிரி உருவங்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் வந்துட்டு உங்கள் கூட இருக்குது, உங்களோட அனைத்து காரியங்களையும் உங்களோட துணை இருக்குது, நீங்கள் பண்ணக்கூடிய அந்த எளிய வழிபாடு மூலமாக உங்களுக்கு வந்துட்டு வீட்டுக்கே தேடி வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு வந்துட்டு சோனைச்சாமி வந்து குலதெய்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அவர் வந்துட்டு கொஞ்சம் கால் வந்துட்டு சாய்ச்சி நடப்பார். அதனால பாருங்க, அவரோட உருவத்தில் ஒரு மனிதர் ரூபத்தில் அந்த தெய்வம் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வருங்க. வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் கேட்கணுமா, உங்ககிட்ட இருந்து அந்த சாமி வந்து பேசும், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வரும். இந்த மாதிரி வந்துட்டு கனவுலேயே காட்டுங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு உருவங்கள் இருக்கும் இல்லையா. இப்போ ஐயனார் இருக்கார், அவரோட வாகனம் வந்து குதிரை. இந்த குதிரை வந்துட்டு நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்கள் கண்ணு முன்னாடி தட்டுப்படுற மாதிரி இருக்கும். அடிக்கடி நீங்கள் அந்த குதிரையை பார்க்குற மாதிரி இருக்கும். நிஜத்திலேயேங்க வந்து கனவுல மட்டும் இல்லை, நிஜத்திலேயே. அதே மாதிரி உங்ககிட்ட வந்துட்டு யாராச்சும் வந்து ஏதோ ஒரு உதவி கேட்பாங்க. அந்த உதவி கேட்குறவங்க உங்கள் குலதெய்வத்தோட அடையாளத்தோடு இருப்பாங்க. அதாவது இப்போ கருப்பசாமி அப்படின்னு வச்சுக்கோங்க. கருப்பசாமி நல்லா கம்பீரமாக வந்து அருவா வச்சு அவர் வந்துட்டு கம்பீரமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் மனிதர்களுக்கே அந்த மாதிரி உருவமில்ல ஒரு சிலருக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டங்கள்லாம் வரும். அந்த நேரத்தில் உங்ககிட்ட வந்து ஏதாச்சும் உதவி செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கனவுலேயும் வருங்க.
வீட்டுக்கு வரும், வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் குலதெய்வங்கள் வீட்டுக்கு வர்றது பெரும் பெரும் பாக்கியங்க. அது வந்துட்டு சொல்லவே முடியாது. சாமியாடிகளுக்கு தான் வந்து குலதெய்வம் வந்துட்டு அவங்க இருப்பை வந்து காட்டி கொடுப்பாங்க, அவங்களோட உருவத்தை காட்டி கொடுப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் சாதாரண மக்களுக்கும் இந்த குலதெய்வத்தை நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம மனசார வழிபடுறோமோ, நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறோமோ, கட்டாயம் வந்துட்டு வீட்டுக்கு வருதுங்க இந்த குலதெய்வம். நானுமே பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணப்போ நிறைய பேர்கிட்ட நான் இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குலதெய்வங்கள் வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு வீட்டுக்கு வருதுங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் கனவுலையும் வருது, நிஜத்துலேயும் வந்துட்டு அந்த குலதெய்வ சாயலில் சில உருவங்கள் அவங்களுக்கு வந்து தட்டுப்படுது. வந்து அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி, அவங்ககிட்ட ரொம்ப சிநேகமாக இருக்க மாதிரி, அந்த மாதிரி. நீங்கள் வந்துட்டு இதுக்கு செய்ய வேண்டியது பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. நீங்கள் வந்துட்டு தினமுமே ஒரு மண் செம்பில் நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணீர், நல்ல தண்ணீர் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா குழாயில் பிடிச்சி கூட நீங்கள் வைக்கலாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பானைக்குள்ளே செம்பு விட்டு மோந்து வைக்கக்கூடாது. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு அதுக்கு முன்னாடி வேறு செம்பு விட்டு மோந்து நம்ம குடிக்கிற செம்பு விட்டுலாம் தண்ணிக்குள்ளே மோந்துருப்போம். அது மாதிரி பண்ணாமல் ஒன்று வந்துட்டு நம்ம சுத்தமான தண்ணி, குடிக்கிற தண்ணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் குழாயில் வருது அப்படின்னு சொன்னால் பிடிச்சி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு குழாய் இருக்கும்ல, எப்படி வீட்டில் குழாய் எப்படியாச்சும் இருக்கும்ல, இல்லை கேணி இருக்கும், எதுலையாச்சும் உள்ளேருந்து நம்ம புதுசாக ஒரு தண்ணி பிடிச்சி அந்த செம்பில் வந்துட்டு நம்ம பூஜை அறையில் வச்சிடணுங்க. இது வந்து பூஜை அறையில் தான் வைக்கணும். சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு அதுக்கு ஒரு பூ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பூவை வச்சுட்டு அந்த தண்ணியை வந்துட்டு பூஜை அறையில் டெய்லி வைக்கணும். இந்த தண்ணியை என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு வீட்டை சுற்றி தெளிச்சு விடலாம் டெய்லி. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது செடி இருந்தால் அதுக்கு ஊற்றலாம். ஆனால் கீழே ஊற்றி விட்டுறக்கூடாதுங்க. அது வந்து அவ்வளோ ஒரு சக்தி, பவர்ஃபுல். அது வந்து குலதெய்வத்தோட சக்தி அதில் வந்து நிறைஞ்சிருக்கும். அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் செடிக்கு ஊற்றலாம், அப்படி வீட்டை சுற்றி தெளிச்சு விடலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் குளிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதில் கலந்து வந்து குளிக்கலாம். இப்போ உங்களுக்கு நீங்கள் தூங்குறீங்க, நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கீங்க. இந்த இப்போ உங்களுக்கு ஒரு கனவுல வர்றாங்க, கருப்புசாமின்னே வச்சுக்குவோம். இப்போ வந்து அந்த கருப்புசாமி வந்துட்டு உங்ககிட்ட ஏதாச்சும் பேசுகிறாங்க, ஏதாச்சும் சொல்ல வேண்டியதை சொல்கிறாங்க, இது நடக்க போகுது முன்கூட்டியே வந்துட்டு தெரியப்படுத்தக்கூடிய தெய்வங்களும் இருக்குங்க. இது உன் வாழ்க்கை எதுக்காக அது முன்கூட்டியே நம்மளுக்கு தெய்வம் வந்துட்டு கனவுல வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மனிதர் ரூபத்தில் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாமி ரூபத்திலே வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து சாமி ரூபத்தில் வருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம குலதெய்வம் பேர் உள்ள மனிதர்கள், அப்படி சாதாரணமாகவே ஒரு மனிதர்கள் வந்துட்டு இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முன்கூட்டியே கனவுல தெரியப்படுத்துவாங்க. அப்போ வந்துட்டு எதுக்காக அந்த மாதிரிலாம் தெய்வங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுது அப்படின்னு சொன்னால், நாம் வந்துட்டு அந்த இதில் இருந்து தப்பிச்சு இருந்துக்குவோம். நம்மளை வந்து நானும் உன்னை காத்து கொடுப்பேன், ஆனால் வந்து நீ வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, உனக்கு நேரம் சரியில்லை, அதனால இது உன்னோட லைஃப்பில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே வந்து நம்மளை எச்சரிக்கை பண்ணக்கூடிய தெய்வங்களும் இருக்குது. ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய துயரம் உன்னோட வாழ்க்கையில் நடக்க போகுது, உன்னோட மனசை தேத்திக்கோ அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காகவும் வந்துட்டு முன்னாடியே வந்து குலதெய்வங்கள் வந்துட்டு கனவுல வர்றதும் இருக்காங்க. ஆனால் எனக்கெல்லாம் இது மாதிரி ஏதோ ஒரு நல்லது நடக்க போகிறதா இருந்தாலும் சரி, கெட்டது நடக்க போகிறதா இருந்தாலும் சரி, எனக்கு வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு இது மாதிரி யாராவது மனிதர் ரூபத்தில் வந்துட்டு எனக்கு கனவுல வந்துட்டு காட்டக்கூடியது இல்லை, அப்புறம் அந்த காட்சியே வந்துட்டு எனக்கு வந்து முன்கூட்டியே தெரியக்கூடியது, இது மாதிரிலாம் எனக்கு கனவுல வந்திருக்குங்க. நம்ம அதை வந்துட்டு ஒவ்வொரு பதிவுலையாக நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம இதுக்கெல்லாம் நம்ம பெருசாக நம்ம பண்ண வேண்டியதே இல்லை. ஒரு அகல் விளக்கு, அதுக்கு வந்துட்டு நம்ம நல்லெண்ணெய் அப்படியே நெய். குலதெய்வத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மற்ற எண்ணெய்களில் விளக்கு ஏற்றவே கூடாது. எக்காரணத்தை கொண்டு நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நெய், இது ரெண்டில் மட்டும்தாங்க விளக்கு ஏற்றணும். நல்லது மட்டுமே நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னா கோவில்லையும் சரி வீட்லேயும் சரி எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் இது ரெண்டில் மட்டும்தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். நீங்கள் வந்துட்டு கூட்டு எண்ணெயிலலாம் விளக்கேற்ற சொல்கிறாங்க இல்லையா, அது வந்துட்டு உங்களுக்கு நேரம் சரியில்லை, பரிகார vilakku அந்த எண்ணெயில் வந்துட்டு கோவிலில் ஏற்றலாம், அது வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆனால் வந்துட்டு நல்லெண்ணெய் நெய் இது ரெண்டுலேருந்து deepam ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் தினமுமே பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் வந்துட்டு ஒரு மண் செம்பில் வந்துட்டு சுத்தமாக கழுவிட்டு அதில் சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு, அடுத்து ஒரு பூ வச்சுட்டு நம்ம தண்ணி வந்து எடுத்து வச்சிடணுங்க. அடுத்து வந்து ஒரு அகல் விளக்கு, அதுவும் சுத்தமாக இருக்கணும். எப்போவுமே இந்த விளக்கு சுத்தமாக இருந்தால் தான் நம்ம விளக்கு ஏற்றணும். தினம் திரி மாற்றிடணுங்க. திரி வந்துட்டு இப்போ காலைல ஏற்றணுமா, அந்த திரியை எடுத்து போட்டு சாயங்காலம் ஏற்றும் போது ஏற்றலாம். அந்த மாதிரி வந்துட்டு விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம், எல்லா தெய்வத்துங்களுக்கும் பொதுவாக வைப்பீங்கல்ல, அது மாதிரி ஒரு நைவேத்தியம், ஏதோ ஒரு பழமோ அப்படி இல்லை கற்கண்டோ இல்லை ஏதோ ஒரு சாப்பாட்டு பொருள் நைவேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்களேன். கட்டாயமாக வந்து நீங்கள் இருக்க இடம் தேடி குலதெய்வம் ஓடியே வந்துருங்க. எந்த தூரத்தில் இருந்தீங்க சரி, நீங்கள் எந்த வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டிலே இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்க இடம் தேடி குலதெய்வம் வரும். அதோட வர்றதை உங்களுக்கு நல்ல கண் கூட காட்டவும் செய்யும். அதான் சொன்னேன் இல்லையா, அந்த பேரில் உள்ள மனிதர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தெரியும். இல்லை அந்த பேரில் உள்ள மனிதர்கள் உங்களோட அடிக்கடி சிநேகமாக இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கனவுல உங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சுட்டே வாங்களேன். பெருசாலாம் நீங்கள் வந்துட்டு செய்யணும்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் தினமுமே வழிபாடு, நீங்கள் காலைல எந்திரிக்கிறீங்களா, உங்கள் பெட்டை விட்டு நீங்கள் கீழே கால் வைக்கிறீங்களா, அப்போ வந்து கட்டாயமாக வந்துட்டு குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு, விநாயகரை ஃபஸ்ட்டு வேண்டிக்கிட்டு, அடுத்து குலதெய்வம் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக உன் கையில் தாப்பா இருக்குது, நீ தான் என் கூட இருந்து துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ வேண்டிட்டு வாங்களேன். குலதெய்வம் கட்டாயமாக வந்து உங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களை வந்துட்டு எந்த ரூபத்தினாலும் தேடி வரும். இது வந்துட்டு ஒரு சத்தியமான வார்த்தைங்க. குலதெய்வம் வந்துட்டு எந்த சூழ்நிலையும் உங்களை தேடி வரும். உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்லேருந்து உங்களை வந்து கவசம் மாதிரி காப்பாற்றும். உங்களை மட்டும் காப்பாற்றுறதோட நிற்காது, உங்களோட வம்சத்தையே காப்பாற்றி நிற்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது இந்த ஒரு எளிய வழிபாடு. அதாவது அந்த விளக்கேற்றி வைக்கிறதும், அகல் விளக்கில் விளக்கேற்றி வைக்கிறதும், அந்த மண் செம்பில் தண்ணி வைக்கிறதும், எதுக்காக அந்த காலத்தில் முன்னோர்கள் மண் செம்பில் தண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தண்ணீர் வந்து நல்லா ஜில்லுன்னு ஆயிருங்க கொஞ்சம் நேரம் ஆயிட்டா. அப்போ வந்துட்டு அதோட சக்தியை வந்துட்டு அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்தது. இப்போ பொதுவாகவே நம்ம எவ்வளவோ விளக்கேற்றணும்னாலும் சரி, தங்கத்திலே விளக்கேற்றணும்னாலும் சரி, ஒரு அகல் விளக்கு வந்துட்டு கட்டாயம் ஏற்றணும். அது வந்து நம்மளோட குலதெய்வ விளக்காக இருந்துச்சுன்னா இன்னுமே ரொம்ப சிறப்புங்க. அது மாதிரி நீங்கள்